YouTube-ல் வெற்றி பெற இனி வியூஸ் தேவையில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Strategy. உங்ககிட்ட ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கலாம். ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒரு மில்லியன் வியூஸ் வரலாம். ஆனா உங்க பேங்க் அக்கவுண்ட்ல ஜீரோ ரூபாய் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வெறும் ஐநூறு வியூஸ் மட்டும் போற ஒரு சேனல் மாசம் ஒரு லட்சம் ரூபாய் லாபம் சம்பாதிக்க முடியும். நீங்கள் கடந்த சில வருடங்களாக யூடியூப் பற்றி என்னென்ன விஷயங்களை கேள்விப்பட்டீர்களோ அதை எல்லாம் ஒரு நிமிடம் மறந்துவிடுங்கள். ஒரு மில்லியன் வியூஸ் வந்தால்தான் சம்பாதிக்க முடியும். தினமும் வீடியோ போட்டால்தான் சேனல் வளரும். இதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபதில் வேண்டுமானால் உண்மையாக இருந்திருக்கலாம். ஆனால் நாம் இப்போது இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். இன்று ஒரு லட்சம் வியூஸ் போகும் சேனல் நஷ்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் வீடியோவுக்கு வெறும் ஐநூறு வியூஸ் மட்டுமே வரும் ஒரு சேனல் மாதம் இரண்டு லட்சம் ரூபாய் லாபம் சம்பாதிக்கிறது. இது எப்படி சாத்தியம்? ஆச்சரியமா இருக்கா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யூடியூப் கேம் மொத்தமா மாறிடுச்சு. வியூஸ் வந்தாதான் காசு அப்படிங்கிற காலம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நாம பார்க்க போறது வியூஸ் பேஸ்ட் யூடியூப் கிடையாது, வேல்யூ பேஸ்ட் யூடியூப். யூடியூப் இன்று ஒரு பொழுதுபோக்கு தளம் என்பதை தாண்டி உலகின் மிகப்பெரிய ட்ரஸ்ட் பேஸ்ட் சர்ச் என்ஜினாக மாறிவிட்டது. இங்கு நீங்கள் ஒரு கிரியேட்டராக தோற்று போகலாம், ஆனால் ஒரு ஆண்டர்பிரினராக ஜெயிக்க முடியும். வியூஸை துரத்துவதை நிறுத்திவிட்டு மதிப்பை, வேல்யூவை உருவாக்கத் தொடங்குங்கள். உங்க சேனலை ஒரு வெறும் வீடியோ சேனலா பார்க்காம ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள பிசினஸா மாத்துற அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீக்ரெட் Strategy யை பத்தி தான் இந்த வீடியோவுல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஏன்னா இது உங்க வாழ்க்கையை மாற்றலாம். ஏன் வியூஸ் முக்கியமில்லை? The death of vanity metrics. முதல்ல ஒரு கசப்பான உண்மையை புரிஞ்சுக்கோங்க. யூடியூப் கொடுக்கிற அந்த ஆட்சென்ஸ் வருமானம் ஒரு பிசினஸை நடத்த போதுமானதே இல்லை. ஏன்? முதல்ல A I புரட்சி. இன்னைக்கு A I வச்சு யார் வேணாலும் ஒரு வீடியோவை உருவாக்கிட முடியும். அதனால கண்டென்ட் அதிகமாயிடுச்சு, ஆனா ஆடியன்ஸ் நேரம் குறைஞ்சிடுச்சு. இரண்டாவது, ஆட் பிளாக்கர்ஸ். நிறைய பேர் விளம்பரமே பார்க்காம வீடியோ பார்க்கறாங்க. மூன்றாவது, சிபிஎம் சரிவு. பொதுவான கண்டென்ட், பிராங்க்ஸ், விளாக்ஸ் போடுறவங்களுக்கு வியூஸ் கோடிக்கணக்கில் வந்தாலும் ஒரு வியூவுக்கு கிடைக்கிற வருமானம் ரொம்பவே கம்மி. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஒரு வெற்றியாளரா மாறணும்னா வியூஸ் அப்படிங்கிற மாயையிலிருந்து வெளியே வரணும். நாம இனிமே வியூஸை துரத்த போறதில்ல, குவாலிட்டி ஆஃப் ஆடியன்ஸை தான் துரத்த போறோம். பழைய யூடியூப் வெர்சஸ் புதிய யூடியூப் என்ன மாறியது? முதலில் பழைய முறையை எடுத்துக்கொள்வோம். ஒரு யூடியூபர் வீடியோ போடுவார். அதற்கு வரும் விளம்பரங்கள், ஆட்சென்ஸ் மூலம் கிடைக்கும் ஒரு சிறிய தொகையை வருமானமாக பெறுவார். இது ஒரு பிச்சை எடுக்கும் முறை போன்றது. கூகுள் உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கிறதோ அதைத்தான் நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிலைமை தலைகீழாய். இன்றைய யூடியூப் மக்களை முதலில் புரிந்து கொள்வோம். ஒன்று, ஆட் பர்ன் அவுட். மக்கள் விளம்பரங்களை பார்ப்பதை வெறுக்கிறார்கள். பிரீமியம் மெம்பர்ஷிப் மற்றும் ஆட் பிளாக்கர்ஸ் ஆதிக்கம் செலுத்துகின்றன.
இரண்டு, A I noise. இப்போது A I பயன்படுத்தி எவர் வேண்டுமானாலும் வீடியோக்களை அள்ளி வீசலாம். அதனால் கண்டென்ட் அதிகம், ஆனால் அட்டென்ஷன் குறைவு. மூன்று, the power of depth. பத்து லட்சம் பேர் உங்கள் வீடியோவை சும்மா பார்த்துவிட்டு போவதை விட நூறு பேர் உங்கள் வீடியோவை பார்த்துவிட்டு உங்கள் மீது நம்பிக்கை வைப்பதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் மிகப்பெரிய கரன்சி. இனி யூடியூப் என்பது வெறும் வீடியோ பிளாட்ஃபார்ம் இல்லை, அது உங்கள் பிசினஸிற்கான ஒரு லேண்டிங் பேஜ். ஒரு பிசினஸ் மேனாக உங்களுக்கு ஒரு மில்லியன் பார்வையாளர்கள் தேவையில்லை, ஆயிரம் உண்மையான வாடிக்கையாளர்கள் போதும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Strategy ஒன்று, மைக்ரோனிச். நீங்க ஒரு சமையல் சேனல் ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். எப்படி பிரியாணி செய்வது அப்படின்னு வீடியோ போட்டா உங்க கூட ஒரு லட்சம் பேர் போட்டி போடுவாங்க. அங்க உங்களுக்கு வியூஸ் வராது. ஆனா அதுவே ஐடி ஊழியர்களுக்கான பத்து நிமிட லோ கார்ப் டயட் சமையல் அப்படின்னு போட்டா உங்களை தேடி வர்ற அந்த நூறு பேர் வெறும் வியூவர்ஸ் கிடையாது, அவங்க உங்களோட ஈடியல் கஸ்டமர்ஸ். நீங்கள் இன்னும் சமையல், டெக் நியூஸ், பைக் ரிவ்யூ போன்ற பொதுவான தலைப்புகளில் வீடியோ போட்டுக் கொண்டிருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் காணாமல் போய்விடுவீர்கள். வெற்றி பெற வேண்டுமென்றால் உங்கள் தலைப்பை இன்னும் சுருக்குங்கள். உதாரணமாக டெக் ரிவ்யூ என்று சொல்லாமல் வீட்டிலிருந்தே வேலை செய்யும் டிஜிட்டல் மார்க்கெட்டர்களுக்கான டெக் டூல்ஸ் என்று சொல்லுங்கள். சமையல் என்று சொல்லாமல் சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கான ஐந்து நிமிட தென்னிந்திய உணவுகள் என்று சொல்லுங்கள். ஏன் இது வேலை செய்கிறது? நீங்கள் ஒரு பிரச்சனையை தீர்க்கிறீர்கள். ஒரு பொதுவான வீடியோவை பார்ப்பவர் வெறும் வியூவர், ஆனால் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்கு தீர்வை தேடி வருபவர் உங்கள் கிளையண்ட். அந்த ஐநூறு பேர் உங்கள் வீடியோவை பார்க்கிறார்கள் என்றால் அந்த ஐநூறு பேருக்கும் அந்த பிரச்சனை இருக்கிறது என்ற அர்த்தம். அவர்களை நீங்கள் எளிதாக உங்கள் வாடிக்கையாளராக மாற்ற முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூகுள் அல்காரிதம் கூட அத்தாரிட்டி எனப்படும் நிபுணத்துவத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறது. நீங்கள் ஒரு குறுகிய வட்டத்தில் புலியாக இருந்தால் அல்காரிதம் உங்களை அந்த வட்டாரத்தில் உள்ளவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற பிராட் நீச்சை தவிர்த்திருங்க. ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுங்க. ஒரு மில்லியன் பொதுவான மக்களை விட உங்களை நம்புற நூறு வெறித்தனமான ரசிகர்கள், ஒருவாயிரம் ட்ரூ ஃபேன்ஸ் போதும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Strategy இரண்டு, வருமானத்தின் ஐந்து தூண்கள், the five pillars of revenue. Views இல்லாம பணம் சம்பாதிக்கும் ரெவென்யூ ஃபிளைவீல். வியூஸ் இல்லாம எப்படி பணம் வரும்னு கேக்குறீங்களா? இதோ அந்த ஐந்து வழிகள். ஒன்று, Digital Products. உங்க அறிவை விற்க செய்யுங்க. நீங்க ஒரு எக்ஸ்பர்ட்டா இருக்கிற துறையில ஒரு இ புக் அல்லது இரண்டு மணி நேர மாஸ்டர் கிளாஸை நானூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்கலாம். ஆயிரம் வியூஸ் போற ஒரு வீடியோவுல பத்து பேர் வாங்கினா கூட உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் லாபம். இது ஒரு மில்லியன் வியூஸ் வர்ற ஆட்சென்ஸை விட அதிகம். இரண்டு, High Ticket Consulting. நீங்க ஒரு பிசினஸ் டிப்ஸ் கொடுக்கறீங்கன்னா வாரத்துக்கு இரண்டு பேருக்கு ஒன் ஆன் ஒன் கன்சல்டிங் கொடுங்க. ஒரு காலுக்கு இரண்டாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுங்க. மூன்று, நியூஸ் லெட்டர் ஸ்பான்சர்ஷிப். வீடியோவுல மட்டும் விளம்பரம் பண்ணாம உங்க பார்வையாளர்களை ஒரு மெயில் லிஸ்ட்ல சேர்த்து அங்க பிராண்டுகளை விளம்பரம் பண்ணுங்க. இது நேரடி வருமானம். நான்கு, அஃபிலியேட் மார்க்கெட்டிங், ஹை கமிஷன். வெறும் நூறு ரூபாய் பொருளை காண்பிக்காமல் உங்க நீச்சுக்கு தேவையான சாஃப்ட்வேர் அல்லது பிரீமியம் டூல்ஸை ப்ரமோட் பண்ணுங்க.
ஐந்து, Personal branding. நீங்க ஒரு பிராண்டா மாறும்போது ஆஃப்லைன்ல உங்களுக்கு மேடை பேச்சாளர் வாய்ப்போ அல்லது கன்சல்டிங் வாய்ப்போ தேடி வரும். Community building, building the ecosystem. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யூடியூப் அல்காரிதத்தை நம்பி மட்டும் பிசினஸ் பண்ணக்கூடாது. அல்காரிதம் எப்போ வேணுமாலும் உங்களை கைவிடலாம். அல்காரிதத்தை அடிமையாக்குவது எப்படி? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் யூடியூப் அல்காரிதம் வியூஸை பார்க்காது, ரிட்டன்ஷன் மற்றும் சாட்டிஸ்பாக்சனை மட்டுமே பார்க்கும். ஒரு யூசர் உங்கள் வீடியோவை எவ்வளவு நேரம் பார்க்கிறார்? வீடியோ முடிந்ததும் அவர் அடுத்த வீடியோவை பார்க்கிறாரா அல்லது வெளியேறுகிறாரா? உங்கள் வீடியோவில் the hook, the meat, the C T A என்ற முறையை பின்பற்றுங்கள். ஹுக்: முதல் பத்து வினாடிகளில் என்ன கிடைக்கப் போகிறது என்பதை ஒளிவு மறைவுமின்றி சொல்லுங்கள். மீட்: வீடியோவின் இடையில் எங்கும் தேவையில்லாத விஷயங்களை பேசாதீர்கள். பார்வையாளரின் நேரத்தை மதிப்பவர்களையே அல்காரிதம் மதிக்கும். C T A, call to action. வீடியோவின் இறுதியில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கெஞ்சுவதை நிறுத்துங்கள். அதற்கு பதிலாக, உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தால் இதோ இந்த வீடியோவை பாருங்கள் என்று அடுத்த வீடியோவிற்கு அவர்களை அனுப்புங்கள். இது உங்கள் சேனலை ஒரு லூப் போல மாற்றும். அதனால உங்க வியூவர்ஸ ஒரு ஈகோசிஸ்டம்குள்ள கொண்டு வாங்க. வாட்ஸ்அப் சேனல்ஸ் அல்லது டெலிகிராம். வீடியோ அப்லோட் பண்ண உடனே அவங்களுக்கு நேரடியா தகவல் போகணும். போல்ஸ் அண்ட் என்கேஜ்மெண்ட். உங்க கம்யூனிட்டி டேபை பயன்படுத்தி அவங்க கிட்ட பேசுங்க. அவங்க என்ன விரும்புறாங்கன்னு கேட்டு வீடியோ போடுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு நம்பர் இல்ல, அவர் ஒரு மனுஷன். அவர்கிட்ட நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பேசுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்க பிசினஸ் வளரும். ஏஐயை எப்படி பயன்படுத்துவது? இன்று ஒரு வீடியோவை உருவாக்க உங்களுக்கு ஒரு பெரிய டீம் தேவையில்லை. ஏஐ உங்கள் வேலைப்பளுவை தொண்ணூறு சதவீதம் குறைத்துவிட்டது. ஸ்கிரிப்டிங். கிளாட் அல்லது சாட் ஜிபிடி பயன்படுத்தி உங்கள் பிசினஸ் ஆடியன்ஸுக்கு ஏற்ற ஸ்கிரிப்டுகளை உருவாக்குங்கள். தம்ப்நெயில்ஸ். ஏஐ கருவிகளை பயன்படுத்தி மூன்று வினாடிகளில் கிளிக் செய்ய தூண்டும் ஹை சிடிஆர் தம்ப்நெயில்களை உருவாக்குங்கள். அனாலிட்டிக்ஸ். யூடியூப் ஸ்டுடியோவில் இருக்கும் ரிட்டன்ஷன் கிராஃபை ஒரு பிசினஸ் ரிப்போர்ட் போல பாருங்கள். எங்கே மக்கள் சலிப்படைகிறார்கள் என்று பார்த்து அடுத்த வீடியோவில் அதை திருத்துங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு வெற்றிகரமான யூடியூபர் என்பவன் சிறந்த எடிட்டர் அல்ல, அவர் ஒரு சிறந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட். இன்னைக்கு வீடியோ எடிட்டிங் பண்ணவோ ஸ்கிரிப்ட் எழுதவோ நீங்க பயப்பட தேவையில்லை. ஒன்று, சாட் ஜிபிடி அல்லது கிளாட் ஸ்கிரிப்ட் எழுத. மிட் ஜேர்னி அல்லது கேன்வா ஏஐ தம்ப்நெயில் உருவாக்க. லெவன் லேப்ஸ் அல்லது டிஸ்கிரிப்ட் ஆடியோ எடிட்டிங் பண்ண. இந்த டூல்ஸை பயன்படுத்துறதால நீங்க ஒரு வாரத்துல செய்ய வேண்டிய வேலையை இரண்டு மணி நேரத்துல செய்து முடிக்கலாம். மீதி நேரத்தை பிசினஸ் Strategy க்கு பயன்படுத்துங்க. அதிரடி அழைப்பு, கன்க்ளூஷன் அண்ட் சிடிஏ. வீடியோவின் இறுதிக்கு வந்துவிட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப் போகிறீர்கள் அல்லது ஏற்கனவே இருக்கும் சேனலை வளர்க்கப் போகிறீர்கள் என்றால், உங்கள் குறிக்கோள் வைரல் ஆவதாக இருக்கக்கூடாது, மாறாக நம்பகத்தனமையானவராக மாறுவதாக இருக்க வேண்டும். லட்சக்கணக்கான வியூஸ் வந்து நீங்கள் யார் என்றே தெரியாமல் போவதை விட, ஐநூறு பேர் உங்கள் வீடியோவை பார்த்துவிட்டு இந்த ஆள் சொல்வது சரியாக இருக்கும் என்று நம்பினால் நீங்கள் பிசினஸில் ஜெயித்து விட்டீர்கள். முடிவா நான் சொல்றது இதுதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யூடியூப்ங்கிறது ஒரு வீடியோ பிளாட்ஃபார்ம் கிடையாது, அது ஒரு பிசினஸ் லீட் ஜெனரேஷன் மெஷின்.
வியூஸை பார்த்து கவலைப்படுறதை நிறுத்துங்க. நீங்க போடுற கண்டென்ட் ஒருத்தர் வாழ்க்கையையாவது மாற்றுதான்னு பாருங்க. அந்த ஒருத்தர் உங்களுக்கு நூறு சப்ஸ்கிரைபர்களை கொண்டு வருவார். அடுத்த ஸ்டெப், உங்க சேனலோட நீச் என்ன? அதுல நீங்க என்ன ப்ராடக்ட் விற்க போறீங்க? இன்று உங்கள் சேனலுக்கான ஒரு ப்ராப்ளம் சால்விங் தலைப்பை தேர்ந்தெடுங்கள். அந்த வீடியோவை பார்ப்பவருக்கு நீங்கள் என்ன கூடுதல் மதிப்பை விற்கப் போகிறீர்கள் என்பதை முடிவு செய்யுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் செய்யுங்கள். ஒவ்வொரு கமெண்டிற்கும் நான் பதில் அளிக்கிறேன். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன. ஆனால் சிந்திக்கும் விதம் மாறுபட்டவர்களுக்கு மட்டுமே அது கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு பிசினஸ் மேனா மாறணும்னு நினைக்கிற உங்க நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்வோம், வளர்வோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.